நம்ம இன்றைக்கி காரசாரமான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சமைக்கிறவங்க கூட ரொம்ப பெர்ஃபெக்டான மீன் குழம்பு செய்ய முடியும். வீடியோ படி அப்படியே செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபிஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ரெசிபிக்கு ஒரு மசாலா வதக்கி அரைக்க போகிறோம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. சீரகம் மிளகுலாம் கரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இது கூட மூணு மீடியம் சைஸ் அளவு தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். தக்காளி பழுத்த பழமாக இருக்கணும். அப்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிருங்க. பாருங்கள், இது நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே கடாயில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பு நல்லெண்ணெயில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியவும் கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து சேர்க்கும்போது அந்த குழம்போட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைனா பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சுலபமாக வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம மசாலா வகைகள் சேர்க்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா கெட்டியாக வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் நான் வீட்டிலேயே அரைச்சதாக சேர்த்துருக்கேன். வீட்டிலேயே எப்படி நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் அரைக்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த videos ஓட லிங்க் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே அரைச்சி போடுற மிளகாத்தூள் மல்லித்தூளுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒன் மினிட்க்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துருங்க. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோன்றதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை.
இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தண்ணியில் அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதை கரைச்சி வடிகட்டின புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. புளி கரைசல் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்போட கன்சிஸ்டன்சி பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பொருட்களுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு குழம்பு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்டு வந்திருக்கு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதில் மீன் சேர்த்துருங்க. நான் வந்து இன்றைக்கி கட்லா மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன மீன் விருப்பமோ அந்த மீன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ அளவு கட்லா மீன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி பண்ணும்போது குழம்பும் நம்மளுக்கு நிறையா கிடைக்கும். அதே மாதிரி தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்னஸோட ரொம்ப tasty யாக இருக்கும். நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் மீன் குழம்பு சாப்பிடும்போது கொஞ்சம் திக்காக இருக்குல்ல, அந்த மாதிரி மீன் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சுட்டு மீன் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப tasty யான மீன் குழம்பு சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் நிறைய வெரைட்டியான மீன் குழம்பு ரெசிபிஸ் இருக்குது, மீன் வறுவல் ரெசிபிஸ் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.